அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், BEST ACADEMY பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற நல்ல குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லக்கூடிய மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த அறிவிப்பு ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு அறிவிப்போட திருத்தம் தான் இந்த அறிவிப்பு, சரிங்களா? அதாவது VHN அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சுகாதாரத்துறையில் செவிலியர் நர்ஸு. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. 2023இல் வெளியிடப்பட்டது. நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து 10. இப்போது இதில் வந்து என்னென்னா, இப்போ மீண்டும் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி இந்த கொரிஜெண்டம் 2 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொரிஜெண்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? கிட்டத்தட்ட டோட்டல் வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 2147 வேக்கண்ட், சரிங்களா? பேசிக் பார்த்தீங்கன்னா குரூப் 4 பேசிக் 19,500, சரிங்களா? லெவல் 8, லெவல் 8 பேசிக். சரி, இப்போது வந்து இது வந்து தேர்வு கிடையாது ஆக்சுவலாக, ஓகேவா? இது வந்து ஒரு அறிவிப்பு, இது தேர்வு கிடையாது. ஸோ அப்போது தேர்வு இல்லாமல் எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க, சரிங்களா? ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்ளை பண்ணுறது எப்போ, ஆன்லைனில் எந்த டேட்லேருந்து அப்ளை பண்ணுறது, எப்போ லாஸ்ட் டேட்டு, ஸோ இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் மெசேஜை மட்டும் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போது இந்த தேர்வை பொறுத்தவரை, அதாவது இந்த தேர்வு சொல்லக்கூடாது, இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நான் முதலே சொல்லிட்டேன் இல்லையா, 19,500 பேசிக் பே, சரிங்களா? ஓகே, இந்த போஸ்ட்டுக்கு லேடிஸ் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும், ஜென்ஸ் அப்ளை பண்ணக்கூடாது, சரிங்களா? ஜென்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஜிஓவில் இடம் கிடையாது, ஓகேவா? அப்புறமேல இதனுடைய டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 2023இல் உள்ளது. ஸோ அதனுடைய கொரிஜெண்டம், அதனுடைய பிழை திருத்தம் தான் இது. ஸோ கூடுதல் வாய்ப்பு கொடுக்குறாங்க. எப்போயிலிருந்து அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் வழி அப்ளை பண்ணுறது இன்றைக்கி 24/11/2025. ஸோ இன்றிலிருந்து 14/12/2025 வரை நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேவா? ஆன்லைன் வழி தான் அப்ளை பண்ணணும். அதர் மோடு வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் போஸ்டல்லெல்லாம் அனுப்பக்கூடாது, ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஓகே, இதற்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா SC, SCA, ST, disability students இவங்களுக்கெல்லாம் வந்து 300 ருபீஸ் பண்ணுறாங்க.
ஓகேவா? அதர்ஸுக்கு வந்து பிசி, எம்பிசி, ஓசி, ஸோ இவங்களுக்கு வந்து 600 ருபீஸ் பண்ணுறாங்க, 600 ருபீஸ். ஓகேவா? இது நீங்கள் கட்டணும். இப்போது 2023ஆம் ஆண்டு நோட்டிஃபிகேஷன் நம்பர் 10, சரிங்களா? 10ஆம் அறிவிப்பாக 2023ஆம் ஆண்டு வந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுடைய கொரிஜெண்டம் தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2023ஆம் ஆண்டு வரும்பொழுது இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மீண்டும் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ பழைய அப்ளிகேஷனே அவங்க எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு ஏதாவது அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதுக்கு விரும்புனீங்கன்னா அந்த கரெக்ஷனை பழைய அப்ளிகேஷனே ஓப்பன் ஆகும், அதிலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஏற்கனவே அப்ளை பண்ணவங்க பண்ண வேண்டியதில்லை. புதுசாக அப்ளை பண்ணுறவங்க இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பேசிக் வந்து 19,500 குரூப் 4 சேலரி உங்களுக்கு. சரிங்களா? ஓகே. அப்புறமேலே பாருங்கள், அதான் முதலே சொல்லிட்டேன்னா லேடிஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், எக்ஸாம் கிடையாது. தனியாக வந்து போட்டித் தேர்வு இல்லை. போட்டித் தேர்வு இல்லாமல் குரூப் 4 தரத்தில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அப்போது போட்டித் தேர்வு இல்லாமல் எப்படி பாருங்கள், போட்டித் தேர்வு இல்லாமல் எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். இதில் பிஎஸ்சிஎம் ரிசர்வேஷன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. இதில் வந்து பாருங்கள், ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து ஃபார் ஆல் கேட்டகரிஸ் 18. சரிங்களா? 18 வயது நிரம்பி இருக்க வேண்டும். மினிமம் ஏஜ் வந்து should have completed in 18 years. ஓகேவா? 18 வயது நீங்கள் நிரம்பி இருந்தால் தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். சரிங்களா? SC, ST, SCA, BC, MBC, MBC DNC இவங்களுக்கெல்லாம் no age limit, no maximum age limit. Age லிமிட்டெல்லாம் ஒன்றும் மேக்ஸிமத்தில் கிடையாது, மினிமம் 18 இருக்கணும். சரிங்களா? ஓசி மட்டும் பார்த்தீங்கன்னா ஓசி அப்புறமேல டிஃப்ரெண்ட் ஓசிக்கு வந்து 42 வயதை தாண்டி இருக்கக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளுக்கு 52 வயதை தாண்டி இருக்கக்கூடாது. டெஸ்டிடியூட் விடவாக இருந்தால் 59 வயதை தாண்டி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிடுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் ஏஜ் குவாலிஃபிகேஷன். ஓகேவா? ரைட். அப்புறமேல நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அடுத்தது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் பார்க்கணும். சரிங்களா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இது பாருங்களேன். அதாவது auxiliary nurse or midwife or village health நர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆக்சிலரி நர்ஸை தான் மிட்ஒய்ஃப்ன்றாங்க. அப்புறமேல வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் VHN அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்துல எல்லாம் கிராம செவிலியர்கள் இருப்பாங்க.
இப்போ இவங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சொன்னீங்கன்னா கம்பல்சரி அவங்க +2 முடிச்சிருக்கணும். 10th முடிச்சுட்டு டைரெக்டாக ஏதாவது டிப்ளமோ கோர்ஸ் நர்சிங் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. Must have passed higher secondary அப்படின்றாங்க. ஸோ 10th pass பண்ணியிருக்கணும். Must have undergone 2 years multi purpose health workers female, அதுக்கான ஃபீமேலுக்கான ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அல்லது auxiliary nurse midwifery training course awarded by the Director of Public Health and Preventive Medicine, அந்த டிபார்ட்மெண்ட்டோட அப்ரூவலோட இந்த கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. அப்புறமேல certificate of registration issued by the Tamil Nadu Nurses and Midwives Council and must possess physical fitness for camp life அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இருக்கணும். இந்த நீங்கள் +2 முடிச்சுட்டு இந்த மாதிரியான தகுதிகளை பெற்றிருந்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு, சாரி, இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா தேர்வு இல்லை. சரிங்களா? ஓகே. அப்புறம் கண்டிஷன்ஸ் அண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு மற்ற எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்கணும். தேவையில்லாமல் அப்ளை பண்ண வேண்டாம், கடைசியில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன், இது தாங்க வெரி இம்பார்ட்டன்ட். இங்கே பாருங்கள், selection will be made based, அதாவது based on the marks scored by the candidates in their academic and technical qualifications for the post of auxiliary nurse midwife, village health nurse, duly following the rules of reservation and communal rotation issued by the Government of Tamil Nadu and satisfaction of the qualification and other conditions stipulated in this notification. There will be no oral test for the post. ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதாவது உங்களுடைய அகாடமிக் மார்க்கு, சரிங்களா? அப்புறமேல நீங்கள் உங்களுடைய 10th, +2, உங்களுடைய டிப்ளமோ கோர்ஸில் எடுத்த மார்க்குக்கான வெயிட்டேஜ் மார்க்கு, இதை வச்சு தான் பியூராக வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. எந்த விதமான தேர்வு இல்லை. அதே நேரத்தில் கடைசியாக ஓரல் டெஸ்ட் இன்டர்வியூவும் கிடையாது. ரொம்ப பர்ஃபெக்டாக மெரிட்டில் உங்களை சூஸ் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போது எப்படி வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, 100 மார்க்குன்னு வச்சிங்களேன், மொத்தமாக ஒரு 100 மார்க் அப்படின்னு வச்சிங்களேன், அதில் வந்து 50 மார்க் வந்து டிப்ளமோ, நீங்கள் அந்த ஆக்சிலரி நர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் இருக்கு இல்லையா, அல்லது VHN diploma course படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த டிப்ளமோ கோர்ஸில் எவ்வளோ மதிப்பெண் வச்சுருக்கீங்களோ, ஸோ அதுக்கு அவங்க 50 கொடுக்குறாங்க, 50% மார்க் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஒரு 100 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா டோட்டல் மார்க்கு அவங்க எவ்வளோன்னு சொல்லலை. ஸோ டோட்டல் மார்க் 100ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 50 மதிப்பெண் வந்து இந்த டிப்ளமோ கோர்ஸில் வாங்கின மார்க்கை வச்சு பேஸ் பண்ணி போடுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து நீங்கள் 12th ஹெச்எஸ்சியில் 12th எவ்வளோ மார்க் வச்சுருக்கீங்களோ அதுக்கு வந்து உங்களுக்கு 30% மார்க்கு, சரிங்களா? 30% மார்க் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்எல்சியில் எவ்வளோ அதிகமாக மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதுக்கு 100% மார்க் வாங்கினா 20% மார்க் 20 கிடைக்கும். நீங்கள் 12th வந்து 100% மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா 30 மார்க் ஃபுல்லாக கிடச்சிரும். நீங்கள் வந்து 80% மார்க்கு தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 100க்கு 80 இன்டு 30 அப்படிங்கிற மாதிரி, புரியுதா? ஸோ அப்படி தான் மல்டிபிள் பண்ணி கண்டுபிடிச்சி போடுவாங்க. அப்போது உங்களுக்கு 10th mark, +2 mark, diploma mark, so இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு குரூப் 4 தரத்தில் அருமையான ஒரு பணியை கொடுக்க போகிறாங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் அப்ளை பண்ணுங்கள். ஆண்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏன் சார் ஆண்கள் அப்ளை பண்ண முடியாது அப்படி சொன்னீங்கன்னா அதில் ஜிஓ அரசாணை அப்படி தான் தெரிவிக்குது, சரிங்களா? ஓகே, இதெல்லாம் ஆன்லைனில் பர்ஃபெக்டாக அந்த டேட்டு முடிகிறதுக்குள்ளார எந்த குறைபாடும் இல்லாமல் அப்ளை பண்ணிடுங்க. இந்த எலிஜிபிளோடு இருக்கிறவங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க, சரிங்களா? லட்சக்கணக்கில் குரூப் 4 எழுதுவாங்க. பட்டு 20 லட்சத்துக்கு மேலே குரூப் 4லாம் எழுதுகிறாங்க, 6-7 லட்சத்துக்கு மேலே குரூப் 2 எழுதுகிறாங்க. பட் இது போன்ற தேர்வுகள் எழுதுவது குறைவு. காரணம் என்னென்னா எலிஜிபிள் இருக்காது. ஸோ யாரெல்லாம் எலிஜிபிளோடு இருக்கீங்களோ, சம்டைம்ஸ் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த கோர்ஸ் எல்லாம் முடிச்சிருப்பீங்க, பட்டு ஃபாரினில் இருப்பீங்க, சரிங்களா? ஸோ நீங்கள்லாம் அப்ளை பண்ணுங்கள். அதாவது இந்தியாவுக்கு வந்து தாயகத்தில் நம்ம ஒரு நல்ல பணியை நம்மளுடைய தாயுள்ளத்தோடு சிறப்பாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப எளிமையாக நீங்கள் இப்போது அதாவது இன்னொரு போட்டித் தேர்வு எழுதாமல் இந்த போஸ்ட்டுக்கு போகலாம், சரிங்களா? எனிவே எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேறு யாராவது நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் இல்லாமல் இருந்து வேறு நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இந்த குவாலிஃபிகேஷனோடு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை மறவாதீர்கள். Thanks to all. Thank you, thank you.